ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க வந்திருக்கோம்னா முடக்கற்றான் பார்க்க வந்திருக்கோம். நம்ம தோட்டத்தில் ஃபுல்லாக முடக்கற்றான் நிறைய வந்திருக்கு. இது எல்லாமே முடக்கற்றான். இது முடக்கற்றானோட காய். இது வந்து நம்ம முடக்கற்றான் எதுக்கெல்லாம் சாப்பிட்லாம் அப்படின்னா, மூட்டு தேய்மானம், கால் வலி, எலும்பு எலும்பு ஏதாவது தேய்மானம் ஆயிருக்கு அப்படின்னா முடக்கற்றான் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. முடக்கற்றான் வந்து நம்மக்கிட்ட எப்படியெல்லாம் இருக்குது அப்படின்னா, சூப், டீ பொடி, சூப் பொடி, அப்புறம் அன்னப்பொடி, இந்த மாதிரி வந்து நம்ம நிறைய இதில் பண்ணிகிட்ருக்கோம். முடக்கற்றான் லட்டு, முடக்கற்றான தொக்கு, இந்த மாதிரி நிறைய பண்ணிகிட்ருக்கோம். அப்புறம் கான்ஸ்டிபேஷன் இருந்தாலும் முடக்கற்றான் சாப்பிட்றது வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு. என்ன மாதிரி வேணுமோ அந்த மாதிரி நம்ம கஸ்டமைஸ் பண்ணியும் கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு எப்படி வேணுமோ நீங்கள் அப்படி சொன்னீங்கன்னா பண்ணி கொடுத்துடலாம். நம்மளோட கான்டாக்ட் நம்பர் வந்து ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலேயுமே இருக்குது. நீங்கள் எடுத்து கால் பண்ணி உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Thank you.